அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, லைவ் டெலிகாஸ்ட் போடுங்க. அடுத்து ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா நவகிரகங்களும் அதனோட உணவு வகைகளும் அது எப்படி இருக்கும், என்ன பண்ணுறது அப்படின்றத நம்ம வந்து கண்டுபிடிச்சி எப்படி நைவேத்தியம் பண்ணணும் அப்படிங்கிறது அது உங்களுக்கு புரியும். அதே மாதிரி அடுத்தடுத்து வர வர புதிய வீடியோஸ் நிறைய ஷார்ட்டாக வரதுக்கு ரெடியாக இருக்குது. வார ராசி பலன் போட்டிருக்கு, அதையும் நிறைய பேர் பார்க்காம தான் இருக்கீங்க. எல்லாருமே இந்த ஒரு நாள் ராசி பலன், நாள் ராசி பலன் மட்டும் பார்க்குறீங்க. அது நல்லா தான் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட நண்பர்களுக்கு அதை ஷேர் பண்ணும் போது அது இன்னமும் அவங்களுக்கும் பயனுள்ளதாக அமையும்னு நினைக்கிறேன். உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்பயும் தேவை. பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டோம்னா இன்றைக்கு தேதி பார்த்தீங்கன்னா 10/6/2025, விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் 27ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா சதுர்தசி திதி பகல் 11:36 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு பௌர்ணமி திதி இருக்குது. கிரிவலம் போகிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு மாலையே கிரிவலம் போயிட்டு வர்றது நல்லது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அனுஷ நட்சத்திரம் மாலை 6 மணி வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு கேட்ட நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்தீங்கன்னா சித்த யோகம் மாலை 6 மணி வரைக்கும் இருக்குது. கேட்ட நட்சத்திரத்தில் மரண யோகம் இருக்குது. விருச்சிக ராசியில் சந்திரனும் மேஷ ராசிக்கு சந்திராஷ்டமமும் இருக்குது. பௌர்ணமி விரதம் லட்சுமி நரசிம்மருக்கு உகந்த ஒரு நாளாக இருக்குது. சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் 5:56க்கும் சூரியன் மறைவு மாலை 6:37க்கும் இருக்குது. நல்ல நேரம் காலையில் 7:30 முதல் 8:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 10:30 முதல் 11:30 வரை இருக்குது. மாலை 7:30 முதல் 8:30 வரை இருக்குது. ராகு காலம் செவ்வாய்க்கிழமை 3:27லேருந்து 5:02 வரைக்கும் இருக்குது. நார்மலாக 3:04ன்னு சொல்லுவோம். ஆனால் இங்கே நேரம் பார்த்தீங்கன்னா 3:27லேருந்து 5:02 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் காலையில் 9:06லேருந்து 10:41 வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா பகல் 12:17லேருந்து 1:52 வரைக்கும் இருக்குது. அனுஷ நட்சத்திரத்தில் சுபகாரியங்கள் செய்யறதுக்கு உகந்த ஒரு நட்சத்திரம். ஆனால் சதுர்தசி திதியில் பார்த்தீங்கன்னா சுபகாரியங்கள் அந்த அளவுக்கு செய்கிறது நல்லதில்லை. சுபகாரியங்களை பொறுத்த அளவுக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, கறி சாப்பிட்றது, அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. இப்போது ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு வெற்றி, ரிஷப ராசிக்கு புகழ், மிதுன ராசிக்கு புகழ், கடக ராசிக்கு சாந்தம், சிம்ம ராசிக்கு இன்பம், கன்னி ராசிக்கு அசதி, துலாம் ராசிக்கு முயற்சி, விருச்சிக ராசிக்கு மேன்மை, தனுசு ராசிக்கு அனுகூலம், மகர ராசிக்கு எதிர்ப்பு, கும்ப ராசிக்கு மறதி, மீன ராசிக்கு கொஞ்சம் ஆதாயம் இருக்கு. சுபகாரியங்கள் செய்யாமலா இருந்தாலும் நல்லதாக ஒரு நாளாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க.
இப்போ மேஷ ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் மனக்குழப்பம் ஜாஸ்தியாகவே இருக்கும். தேவையில்லாத கவலைகள், தேவையில்லாத சிந்தனைகள் நிறையவே இருக்குது. மனசை எந்த ஒரு விஷயத்துலையும் அலபாய விடாதீங்க. மனசை ஒருநிலைப்படுத்தி நாளை கொண்டு போங்க. செய்கிற செயல்கள் காரியங்களில் தடை தாமதங்கள் இருக்குது. அதே மாதிரி வீண் செலவுகளும் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. சிக்கனமாக இருக்கிறது நல்லது. வேலை செய்கிற இடத்துல நிதானமாக நடந்துக்கிறது நல்லது. தேவையில்லாத வாக்குவாதங்கள்லாம் எதுவும் வேண்டாம். தவறுகள் இல்லாமல் பார்த்துக்கோங்க. மனசில் நெகட்டிவ் எண்ணங்கள் அதிகமாகவே இருக்குது. சூழ்நிலைகள் உங்களுக்கு அந்த அளவுக்கு சாதகமாக இல்லை. தேவையில்லாத எதிர்மறை எண்ணங்கள் உங்களோட வளர்ச்சியை பாதிக்கிற மாதிரி இருக்கும். உங்களை நீங்களே உற்சாகப்படுத்திக்கிட்டு நாளை நம்பிக்கையாக கொண்டு போகிறது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்குது. அதை கையாளுறதுக்கு ரொம்பவே கடினமாக இருக்கும். உங்களுக்கு கவலை அளித்தாலும் பரவாயில்ல. அதே மாதிரி உடல்நல குறைபாடும் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் வேலைகளை சீக்கிரமாக முடிக்க முடியாது. முடிஞ்ச அளவுக்கு கவனமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு தவறுகள் இல்லாமல் செய்கிறது நல்லது. எந்த ஒரு பிரச்சனையிலும் அடுத்தவங்ககிட்ட பேசும்போது கவனம், வார்த்தைகளில் ரொம்பவே கவனம், சூழ்நிலைக்கேற்ப நாளை கொண்டு போங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கோவப்படுற மாதிரி இருக்குது. வன்மம் காட்டாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உறவில் பாதிப்பு இல்லாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். முடிஞ்சால் அவங்கள என்ன விருப்பப்படுறாங்களோ அதை செஞ்சுட்டு அமைதியாக ஒதுங்கி போயிடுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சாதகமாக இல்லை. பணத்தை சாதுரியமாக கையாள வேண்டியது அவசியம். எதிர்பாராத திடீர் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் கண்காணிக்க வேண்டியது ரொம்பவே அவசியமாக இருக்குது. பணத்தை கவனமாக கையாளுங்க. பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கும் ஆரோக்கிய பாதிப்புகள் இருக்குது. தேவைப்பட்டால் சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி ரிஷப ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உற்றார் உறவினர்கள் மூலிமா மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சிலருக்கு வேலை விஷயமா புதிய வாய்ப்புகளும் பெரிய மனிதர்களை சந்திக்கிற வாய்ப்புகளும் இருக்குது. தொழில் சம்பந்தமாக புதிய திட்டங்கள் வெற்றி ஏற்படுத்தும். எதிர்பார்த்த உதவிகள் ஈஸியாக கிடைக்கிற மாதிரி இருக்குது. வராத பழைய கடன்கள் வர்றது ரொம்பவே மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். நம்பிக்கையான நாள். செய்கிற விஷயங்கள்ல எல்லாமே சாதகமாக தான் இருக்குது. பயனுள்ள முடிவுகளை எடுக்க நாள் உங்களுக்கு உதவியாக இருக்கும். இன்னைக்கு நீங்கள் நடக்கிற உங்களை சுற்றி நடக்கிற சூழ்நிலைகள், சம்பவங்கள் எல்லாமே உங்களுக்கு திருப்தி அளிக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ரிஷபராசிக்கு இனிமையான நாளாக தான் இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு சுமூகமான பலன். செய்கிற வேலைகளுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பும் பேரும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட செயல்பாடு அடுத்தவங்களுக்கு திருப்திகரமாகவும் எடுத்துக்காட்டாகவும் இருக்கும். செய்கிற வேலைகள், செயல்கள் எல்லாமே திட்டமிட்டு செய்கிறனால எந்த பாதிப்பும் இல்லை. மகிழ்ச்சியோட உங்களோட வேலைகளை விரும்பி செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட சமநிலையான உணர்வோடு நடந்துக்குவீங்க. அதாவது சூழ்நிலைக்கு ஏற்ப அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிறது.
ஜாலியாகவே இருக்கும். 2 பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பிரச்சனைகள் எதுவும் இல்லை. மகிழ்ச்சியாக ஒன்றா நாளை ஸ்பெண்ட் பண்ண வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்குது. வரவு நல்லாவே இருக்குது. எதிர்பாராத பண வரவு இருக்குது. நல்ல ஒரு சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான முதலீடு சின்ன சின்ன அமௌண்ட்டாகவே போடுங்க. பெருசாக முடியலைனாலும் பரவாயில்ல, சின்னதாக போட்டு சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற இன்னைக்கு திருப்தியான மனநிலை காரணமாக ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடும் இல்லை. சிறப்பான நாளாக தான் உங்களுக்கு இருக்குது. மகிழ்ச்சியாகவே நாளை கொண்டுக்கோங்க. அடுத்த ராசி மிதுன ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உறவினர்களால் திடீர் வருகை மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும், செலவுகளையும் கொடுக்கும், சந்தோஷங்களையும் கொடுக்கும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகள் உங்கள் லாபம் மூலியமாக நல்ல ஒரு லாபம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். பூர்வீக சொத்துக்களால் அனுகூலமான பலன்கள் கிட்டும். பொன் பொருள் வாங்கி சேர்க்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்ககிட்ட இன்னைக்கு நல்ல ஒரு உறுதியான அணுகுமுறை இருக்குது. அதை வச்சு நல்ல பலன்களை காண வாய்ப்புகள் அதிகம். வெற்றி பெற தகுதியானவர்னு ஒரு எண்ணம் உங்ககிட்ட நல்லாவே இருக்கும். அது நம்புனீங்கன்னா அது உங்களுக்கு நாள் சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட இலக்குகளை அடைய கொஞ்சம் முயற்சி எடுத்தாலே போதும். அது மூலிமா நல்ல ஒரு வளம் பெருகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட செயல்திறனுக்கான பாராட்ட பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட தனிப்பட்ட திறமைகளும் ஆற்றலையும் வெளிப்படுத்தி பணியாற்றக்கூடிய நாளாக இருக்குது. நல்ல ஒரு எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. பேரும் பாராட்டும் உண்டு. நல்ல ஒரு வேலையில் வளர்ச்சியும் இருக்கும். பதவி உயர்வோ ஊதிய உயர்வுக்கோ வாய்ப்பு அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட நட்பான அணுகுமுறை, நல்ல ஒரு மகிழ்ச்சியான நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. நல்ல புரிதலும் அந்யோன்யமும் இருக்குது. மனசு விட்டு பேசக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் முடிவெடுக்கவும் இந்த நாள் ரொம்பவே உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்குது. கையில் இருக்கிற பணமே உங்களுக்கு போதுமானதாக இருக்குது. வரவு எல்லாமே சேமிப்புக்காக வாய்ப்பாக அமையும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாள் போக வாய்ப்பு இருக்குது. குறைபாடு இல்லாத நாளாக தான் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. மிதுன ராசிக்காரங்களுக்கும் இன்னைக்கு மகிழ்ச்சியான நாளாக தான் இருக்குது. ஜாலியாகவே கொண்டுக்கோங்க. அடுத்த ராசி கடக ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இன்னைக்கு குடும்பத்தில் எதிர்பாராத செலவுகளும் இருக்குது, பிரச்சனைகளும் இருக்குது. பசங்களாலேயும் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படும். தொழில் தொடங்குற முயற்சிகளில் கொஞ்சம் தாமதம் ஏற்படுற மாதிரி இருக்குது. வருத்தப்படாதீங்க. உறவினர்கள் மூலிமா ஒரு சிலருக்கு அதாவது உதவிகள் கிடைக்கும். அது மனமகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். நண்பர்கள் உங்களுக்கு தேவையறிஞ்சு உதவுறது மனசுக்கு நிம்மதியை கொடுக்குற மாதிரி இருக்குது. அதே மாதிரி மனசுக்குள்ள தேவையில்லாத மனக்குழப்பங்கள், அதாவது பாதுகாப்பு இல்லாத உணர்வு இருக்கிற மாதிரி இருக்குது. அதை தவிர்த்துட்டு நம்பிக்கையோட நாளை செயல்பட்டு கொண்டு போக வேண்டியது அவசியம். தவறுகள் இல்லாமல், பிரச்சனைகள் இல்லாமல் நாளை வந்து சிந்திச்சு செயல்படுங்க. எந்த ஒரு அவசர முடிவோ வார்த்தைகளில் கவனமாக இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை காலம் தாழ்த்தி செய்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கவனமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்யணும். உங்களோட மனக்குழப்பம், பய உணர்வு வேலையில் பிரதிபலிக்காமல் பார்த்துக்கோங்க. தேவையில்லாத பிரச்சனைகளை சிக்காமல் இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட வாக்குவாதங்கள் நிறையவே இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற மனக்குழப்பங்கள் அதை துணைக்கிட்ட காமிச்சு தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். மகிழ்ச்சியான நாளாக கொண்டு போக முயற்சி செய்கிறது நல்லது. உங்களோட மனசை தெளிவாக வச்சுக்கிட்டு துணையோட பழகுனீங்கன்னா நாள் உங்களுக்கு நல்லா இருக்கும். தேவையில்லாத பிரச்சனைகளையும் எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுக்காமல் லேசாக நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை முன்னேற்றமாக இல்லை, வரவு விட செலவுகள் அதிகமாக இருக்குது. பண இழப்பும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை கவனமாக கையாளுங்க, செலவுகளை கட்டுப்படுத்துங்க. அதே மாதிரி பண இழப்பு ஏற்படாமல் பணத்தை ஜாக்கிரதையாக கையாள வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால் வலி, உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதிக அளவில் ஓய்வு தேவைப்படக்கூடிய நாளாக இருக்குது. அடுத்த ராசி சிம்ம ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குடும்பத்தில் தேவையில்லாத பண பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எந்த ஒரு சூழ்நிலையும் எல்லாரையும் அனுசரித்து போகிறது நல்லது. யாரை விட்டு கொடுத்தாலும் அது பெரிய பிரச்சனைக்கு வழிவகுக்கிற மாதிரி இருக்குது. தொழிலில் எதிர்பாராத திடீர் விரயங்கள் ஏற்படும். பண இழப்பும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கெடுபிடிகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா அவங்க உங்களுக்கு ஒத்துழைப்பாக ஆதரவாக இருக்கிறது கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். நல்ல ஒரு பலன்களை பார்த்து சூழ்நிலைக்கேற்ப நாளை கையாளுங்க. திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. அடையக்கூடிய இலக்குகளில் தடைகள், தாமதங்கள் இருக்குது. அது உங்களோட திறமை மூலிமா சமாளித்து இலக்கை அடைக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு கொடுக்காம தைரியமும் தன்னம்பிக்கையும் அவசியம் தேவை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் மும்முரமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. வேலை செய்யும் போது தேவையில்லாத சவால்களை, தடைகளை சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். வேலைகளை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. தவறுகள் இல்லாமல் பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை முன்னுரிமைப்படுத்தி திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா எந்த பாதிப்பும் இருக்காது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தவறான புரிதலும் காரணமாக இருக்கும். உங்களோட துணையை நீங்கள் தவறாக புரிஞ்சிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது உறவை பாதிக்க வாய்ப்புகள் அதிகம். கவனமாக துணையை புரிஞ்சுக்குங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செஞ்சிங்கன்னா நாள் அமைதியாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்பழக்கம் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, ஏமாற்றம் தான் மிஞ்சும். அதே மாதிரி போதிய அளவு தேவையான அளவு சம்பாதிக்கிறதே கஷ்டமாக இருக்கும். செலவுகளை கட்டுப்படுத்த முடியாது. முடிஞ்ச அளவுக்கு கவனமாக பணத்தை கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போனீங்கன்னா பிரச்சனை இல்லை. மற்றபடி ரொம்பவே ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி கன்னி ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இன்னைக்கு குடும்பத்தில் சந்தோஷங்களும் மகிழ்ச்சியும் கூடி கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பசங்களால் மகிழ்ச்சி தரும் நிகழ்ச்சிகள் நடைபெறும். அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். அது ரெட்டிப்பு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கூட பிறந்தவங்க சாதகமாக இருப்பாங்க. வேலை செய்கிறவங்களுக்கு வேலைகள் சுறுசுறுப்பாகவும் நல்ல ஒரு திறமையாகவும் இருக்கிற மாதிரி இருக்குது. நல்ல பலன் தர விதத்தில் இருக்குது. வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சுபகாரியம் பேச்சுவார்த்தைகள் நல்ல ஒரு முடிவுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட நாளில் உங்களோட திறமைகளை வளர்த்துக்கிட்டு நல்ல ஒரு சாதகமான நாளாக தான் இருக்குது. உங்களோட கடின உழைப்புக்கும் உறுதிக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி அடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. செய்கிற செயல்கள் காரியங்கள் எல்லாமே சாதகமான பலனை கொடுக்கும். நாள் முழுக்க புத்துணர்ச்சியோடு இருப்பீங்க. உற்சாகமும் உங்கள் கூடவே இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கடினமான வேலைகளையும் ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. வேலை விஷயமா பயணம் இருக்குது. பயணம் மூலியமாக அனுகூலம் இருக்குது. லாபங்கள் நிறையவே இருக்கும். தொழிலையும் சரி வேலையிலையும் சரி சிறப்பான வளர்ச்சி தெரிகிற மாதிரி இருக்குது. எதிர்கால காலத்துக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கு விட நேர்மையாகவும் உண்மையாகவும் பேசி பழகி மகிழ்ச்சியான நாளாக தான் இருக்கும். உங்களோட போக்கு ரெண்டு பேருக்குள்ளேயோ நல்ல ஒரு புரிதலையும் அனுநித்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அது மூலிமா மகிழ்ச்சியாகவே நாளை கொண்டு போகவும் இனிமையான தருணங்களை அனுபவிக்கவும் உகந்த நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக தான் இருக்குது. வங்கி இருப்பு அதிகரிக்கிற கண்கூடாக தெரியும். பங்கு வர்த்தகத்தில் ஒரு சிலர் கவனமாக முதலீடு செஞ்சிங்கன்னா அதில் லாபங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எல்லாருக்கும் இது பொருந்தாது, கவனம். பணத்தை கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் கிட்ட இருக்கிற சிறந்த மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக தான் கன்னி ராசிக்கு உண்டு. அடுத்த துலா ராசி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு பொறுப்புகளும் கடமைகளும் நிறைஞ்ச நாளாக இருக்குது. செய்கிற செயல்கள் காரியங்களில் தடை தாமதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. புதிய பொருட்கள் வாங்குறதுல ரொம்பவே கவனம் தேவை. வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போங்க. அவங்களால தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்பு இருக்கும். உறவினர்களால் உதவி கொஞ்சம் கிடைக்கும். அது உங்களோட பண பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு உதவியாக இருக்கும். பசங்க உங்களுக்கு ஓரளவுக்கு ஆதரவாக இருப்பாங்க. உங்களுக்கு விருப்பமான பலன்களை எதிர்பார்த்து நாளை கொண்டு போகாதீங்க. எந்த ஒரு செயலையும் செய்யறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு 2 முறை யோசித்து அதுக்கப்புறம் முடிவெடுக்கிறது நல்லது. அடுத்தவங்ககிட்ட பேசும்போது வார்த்தைகளை ரொம்பவே கவனம். அது பிரச்சனைகளை பெருசாக்க வாய்ப்பு இருக்குது. கவனமாக நாளை கொண்டு போக வேண்டியது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை செய்யும் போது சில ஏமாற்றங்களையும் பிரச்சனைகளையும் சந்திக்கிற மாதிரி தான் இருக்குது. உங்கள் கூட வேலை செய்கிறவங்களோட தகவல் பரிமாற்றத்தில் பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். கவனமாக வார்த்தைகளை பிரயோகிங்க. அதே மாதிரி அவசரப்பட்டு எந்த ஒரு சூழ்நிலையை தேவையில்லாத பிரச்சனையை கிளப்பாதீங்க. நிதானமாக சூழ்நிலைக்கேற்ப புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இன்றைக்கி பொறுமை கிடையாது, பதட்டம் ஜாஸ்தி இருக்குது. உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டியது அவசியம். அமைதியாக இருங்க. அதே மாதிரி உங்களோட அணுகுமுறை, அதாவது முடிஞ்சால் அவங்களுக்கு அமைதியாக போங்க, இல்லைன்னா ஒதுங்கி போகிறது நல்லது. மனசில் பாசிட்டிவான எண்ணங்களோட நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு தவிர்க்க முடியாத செலவுகள், அது உங்களுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துறது ரொம்பவே கடினமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை தள்ளி போடுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் கவனம், நேரத்துக்கு சாப்பிடுங்க. அதிகமான நீர் பருகிறது நல்லது. ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது நல்லது. தேவையில்லாத பிரச்சனைகளை கிளப்பிக்காதீங்க. அடுத்து விருச்சிக ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பொருளாதார ரீதியாக கொஞ்சம் தொழிலில் பொருளாதாரம் சிறப்பாக தான் இருக்குது. வரவு நல்லா தான் இருக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் சந்தோஷம் நிலை சூழ்நிலைகள் உருவாக வாய்ப்பு இருக்குது. நண்பர்களோட உதவி பார்த்தீங்கன்னா வேலையில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். பசங்களோட ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் தெரியும். கடன் பிரச்சனைகளை ஓரளவுக்கு குறைக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. நாளை கொஞ்சம் விருப்பமான பலன்கள் கிடைக்கும்னு எண்ணி ஏமாற வேண்டாம். உங்களோட அன்றாட வேலையையும் திறம்பட செய்கிறது கடினமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாளை திட்டமிட்டு கொண்டு போக வேண்டியது நல்லது. எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் இன்னைக்கு எடுக்காமல் இருந்தீங்கன்னா நல்லதாக இருக்கும். மனசு அமைதியும் நிதானத்தோடவும் நாளை கொண்டு போகிறது நல்லது. வார்த்தைகளில் கொஞ்சம் கவனம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உன்னிப்பாக கவனித்து உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா தவறுகளை தவிர்க்கிறதுக்கும் உதவியாக இருக்கும். கூட வேலை செய்கிறவங்களோட அமைதியான அணுகுமுறையோட பழக வேண்டியது அவசியம். வேலைகளில் அனுசரித்து போனீங்கன்னா அவங்களோட ஆதரவு இருக்கும். அது உங்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலைகளை திட்டமிட்டு தவறில்லாமல் செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நட்பான முறையில் பேசி பழக வேண்டியது அவசியமாக இருக்கும். இல்லைன்னா தேவையில்லாத உறவில் பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. அமைதியாக அனுசரித்து போனீங்கன்னா உறவில் கொஞ்சம் நல்லிணக்கம் பராமரிக்க உதவியாக இருக்கும். வார்த்தைகளில் நிதானமாக இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட பணத்தை கையாளுறது கடினமாக இருக்கும். அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. செலவுகளை கொஞ்சம் கண்காணிங்க. திட்டமிட்டிங்கன்னா செலவுகளை குறைச்சிங்கன்னா நாள் உங்களுக்கு அமைதியாக போக வாய்ப்புகள் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாடு செரிமான சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது. காரமான எண்ணெய் பதார்த்தங்களை சாப்பிட்றதை தவிர்க்கிறது நல்லது. அடுத்த ராசி தனுசு ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு குடும்பத்தில் செலவுகள் அதிகமாக இருக்குது. தேவையில்லாத விரயங்கள், அதாவது ரூ. 100 செலவாகும்னு கையை வச்சிங்கன்னா அது ரூ. 300க்கு போய் முடியும். ரொம்பவே கவனம். உத்தியோகத்தில் கூட வேலை செய்கிறவங்களால தேவையில்லாத வீண் பிரச்சனைகள் ஏற்படும். வியாபாரத்தில் சின்ன தடை இருக்கும். அதுக்கு பின்னாடி தான் முன்னேற்றம் ஏற்படும். பயணங்களால் அனுகூல பலன்கள் கிடைக்கும். இருந்தாலும் அலைச்சலும் தேவையில்லாத விரயங்களும் இருக்குது. கவனம். நான் சாதகமான பலனை எதிர்பார்த்து நாளை கொண்டு போகாதீங்க. கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதுங்கிறதா இன்னைக்கு நாள். கவலைகள் அதிகமாக இருக்குது. எதையோ இழந்தா மாதிரி மன உணர்வுகள் நிறைய இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் சூழ்நிலைக்கேற்ப எச்சரிக்கையாக நடந்துக்கிறது நல்லது. அதே மாதிரி உங்களை சுற்றி இருக்கிற சூழ்நிலைகளையும் நடக்கிற சம்பவங்களையும் லேசாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா நல்ல ஒரு பிரச்சனை இல்லாமல் போக வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா தேவையில்லாத பாதிப்புகளை ஏற்படுத்தும். தடைகளை சமாளிக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகள் அதிகமாக இருக்குது. சமாளிக்கிறது கஷ்டமாக இருக்கும். சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டியிருக்கு. பணிகளை உங்களுக்கு நல்ல ஒரு நம்பிக்கையும் உறுதியோட வேலைகளை செய்கிறது நல்லது. திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த பாதிப்பும் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட நல்லுறவு கிடையாது. உங்களுக்கு இருக்கிற பதட்டம், பணப்பற்றாக்குறை அதை வந்து தொணக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்கும். நண்பர்களோட தவறான ஆலோசனை கேட்டு தொணக்கிட்ட நெகட்டிவாக பேசி பழகாதீங்க. எதுவாக இருந்தாலும் அமைதியாக போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு விடிய செலவுகள் அதிகமாக இருக்குது. சேமிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. கடன் வாங்காமல் நாளை கொண்டு போக வேண்டியது அவசியம். திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். இருந்தாலும் குழந்தைங்களோட ஆரோக்கியத்துக்காகவும் குடும்பத்தாரோட ஆரோக்கியத்துக்காகவும் இன்னைக்கு பண செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது வருத்தத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கவனம்.
அடுத்த ராசி மகர ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இன்னைக்கு உற்சாகமான ஒரு நாள். எந்த செயலையும் நம்பிக்கையோட செஞ்சு முடிப்பீங்க. பெரிய மனிதர்களோட நட்பு ஏற்படும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இன்னைக்கு நல்லாவே இருக்குது. உங்களோட இலக்குகளை அடைஞ்சு வெற்றி அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அது உங்களுக்கு நல்ல ஒரு உற்சாகத்தை அளிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. மனசும் புத்தியும் தெளிவாக இருக்கிறனால முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு இந்த நாள் உகந்ததாக இருக்கும். குடும்பத்தோட மகிழ்ச்சியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அமைதியும் மகிழ்ச்சியும் வீட்டுக்குள்ளே நிறையவே இருக்குது. தொழில் சம்மந்தப்பட்ட புதிய முயற்சிகளுக்கு நல்ல வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. நண்பர்கள் உங்களுக்கு அனுகூலமான பலன்களை தரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உதவியும் நல்லாவே இருக்கும். செய்கிற செயல்களில் எல்லாமே நல்ல ஒரு பின்விளைவுகளும் சரி, சாதகமான பலன்களும் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகள் எவ்வளோ இருந்தாலும் அதை ஈஸியாக முடிச்சுட்டு போவீங்க. அதோட காரணம் உங்களோட கடின உழைப்புக்கு நல்ல பலன் கிடைக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புக்கான வாய்ப்பு உண்டு. எந்த ஒரு வாய்ப்பும் தவற விடாதீங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். செய்கிற வேலைகள்லேயே பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. எந்த வாய்ப்பும் தவற விடாமல் திட்டமிட்டு உங்களோட வேலைகளை மகிழ்ச்சியாக செய்வீங்க. கணவன் மனைவிக்குள்ள இன்னைக்கு நாள் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் அந்யோன்யமும் நிறையவே இருக்குது. உங்களோட மகிழ்ச்சியை தனக்கிட்ட வெளிப்படுத்தி இனிமையான தருணங்களை அனுபவிக்கவும் நாள் முழுக்க மகிழ்ச்சியாக கொண்டு போகவும் வாய்ப்பு இருக்குது. அன்பும் பாசமும் பெருகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை அபாரமாக இருக்குது. எதிர்பாராத பண வரவிற்கு சேமிப்பு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்கிறது மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். திருப்தியான நாளாக இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எல்லா விதத்துலேயும் இன்றைக்கி ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். நாளே சிறப்பான நாளாக தான் இருக்குது. பிரச்சனை இல்லாமல் மகர ராசிக்காரங்க கொண்டாடலாம். அடுத்த ராசி கும்பராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இன்னைக்கு வியாபாரத்துலேயும் தொழிலையும் வேலையிலையும் நல்ல ஒரு பலன் தர வித நாளாக தான் இருக்கும். பெரிய மனிதர்களோட அறிமுகம் ஏற்படுற மாதிரி இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். உறவினர்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். திருமண சுபகாரிய முயற்சிகளை இருந்த தலைகள் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. ஆடம்பர பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்னைக்கு நீங்கள் செய்கிற செயல்கள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய விதமாக தான் இருக்குது. எந்த தடையும் கிடையாது. உங்களோட செயல்களில் முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சாதகமான நாளாக தான் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குது. மகிழ்ச்சியாகவே இந்த நாளை கொண்டு போக குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். சில செலவுகள் இருந்தாலும் சந்தோஷங்கள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். வேலைகளில் திருப்தி அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு மனசுக்கு திருப்தியை தரும். செய்கிற வேலைகளில் மகிழ்ச்சியாக செய்வீங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட நல்ல ஒரு புரிதலை வெளிப்படுத்தி சந்தோஷமாக ரெண்டு பேரும் இனிமையான வார்த்தைகளை பேசி மகிழக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஜாலியாக மகிழ்ச்சியாக இன்றைக்கி நாள் உங்கள் கையில் இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் கைவிடாமல் மகிழ்ச்சியாகவே நாளை கொண்டு போங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை ஸ்டேபிளாக இருக்குது. எதிர்பார்த்த பண வரவு உங்களுக்கு இன்னமும் தைரியத்தை கொடுக்கும். நாளை சேமிக்கிறதுக்கு உகந்த நாளாக மாற்றிக்கங்க. சிறிய அளவில் சேமித்தாலும் அது பெரிய பயன் தர விதமாக இன்றைக்கி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் இல்லை. மகிழ்ச்சியான நாளாக கும்பராசிக்கும் இன்னைக்கு நாள் அமையும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடைசி ராசி என்ன மீன ராசி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு பசங்களால் பொறுப்புகளால் தேவையில்லாத மன உளைச்சல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்துலேயும் சரி, சுற்றி இருக்கிறவங்களும் சரி, உங்களுக்கு நிம்மதி இல்லாத சூழ்நிலைகளை ஏற்படுத்துவாங்க. வேலை செய்கிறவங்களுக்கு வேலையில் பணி சுமை அதிகமாக இருக்கும். அதே மாதிரி உறவினர்கள் ஒரு சிலருக்கு ஆதரவாக இருப்பாங்க. அனுபவம் உள்ளவங்க கூட பேசி அவங்களோட அறிவுரைகள் கேட்டு தொழில் வளர்ச்சிக்கு அதை பயன்படுத்திக்கிறது நல்லது. உங்ககிட்ட தேவையில்லாத சிந்தனைகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களை சுற்றி நடக்கிற சம்பவங்களை சூழ்நிலைகளை லேசாக எடுத்துகிட்டு போகிறது நல்லது. மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போங்க. தியானம் பண்ணுறது நல்லது. கோயிலுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு இன்றைக்கி நல்லதாக இருக்கும். மனசு ஒருநிலைப்படுத்தி திட்டமிட்டு செயல்களை செய்ய வேண்டியது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் வேலை விஷயமா பயணம் இருக்கும். சில சவால்கள் இருக்குது, அலைச்சல் இருக்குது. அதிக வேலைகள் காரணமாக சோர்வடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வேலைகளை பிளான் பண்ணி செய்யுங்க. எந்த ஒரு தவறுகளும் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. கவனமாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நாள் உங்களுக்கு சுமூகமாக போக வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈகோ இருக்கிற மாதிரி இருக்குது. உங்கள் கிட்ட இருக்கிற பொறுப்பை தொணக்கிட்ட ஈகோவாக எல்லாமே நான் தான்ற மாதிரி பேசாமல் ரெண்டு பேரும் ஒருவருக்கு ஒருவர் புரிஞ்சுக்கிட்டு மனசு விட்டு சில பிரச்சனைகளை பேசி தீர்க்கிறதுக்கும் முயற்சி செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்த அளவுக்கு அந்த அளவுக்கு சொல்லிக்கிற மாதிரி இல்லை. எதிர்பார்த்த பண வரவு லேட் ஆகும். அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்த முடியாமல் தவிக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை கண்காணிங்க, செலவுகளை தள்ளி போடுங்க. சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, பிரச்சனைகளை சிக்க வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு சம்பந்தமான பிரச்சனை இருக்குது. சரியான நேரத்துக்கு சரியான உணவு சாப்பிட்டிங்கன்னா நல்லது, எந்த பாதிப்பும் இருக்காது. ஓய்வு எடுக்கிறது, மனசை அமைதியாக வச்சுக்கிறதும் நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் வர ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் டைப் ஆஃப் வீடியோஸ், ஏன்னா இப்போ நிறைய ஷார்ட்ஸ் வந்து புதுசு புதுசாக என்ன யோசனைகள், ராசிகள் என்ன, கிரகங்கள் என்ன, அதோட தெய்வங்கள் என்ன, உணவுகள் என்னன்ற மாதிரி பல வீடியோக்கள் வரத்துக்கு ரெடியாக இருக்குது. அது எல்லாமே உங்களுக்கு பயன்படுற மாதிரி இருக்கும். அது உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்பயும் தேவைப்படும். முடிஞ்ச அளவுக்கு இந்த நாள் பலன் தினமும் போடுறது தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். மாசத்துல ஒரு நாள் ஏதோ ஒரு இடத்துல தவறு மிஸ் ஆகுது. அதுக்கு காரணம் பர்சனல் இஷ்யூவாகவே இருக்கட்டும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ஆதரவும் நல்லா இருக்கட்டும். அதை முடிஞ்சால் சேனலை ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் உங்களோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் இந்த சேனல் லிங்கை போட்டிங்கன்னா அது எங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். உங்களோட ஆதரவுக்கு ரொம்பவும் நன்றி. வணக்கம்.